என் அன்பு குழந்தையே, எல்லாமே என்னுடையதுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் மனிதர்களின் வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவுமே உன்னுடையது கிடையாது என்பதை உணர்த்திவிட்டுத்தான் வாழ்க்கை அவர்களை விட்டு விலகிப் போகும். அதுதானே நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கையில் எனக்கு இதுதான் வேண்டும் அப்பா, நான் நினைத்தது நல்லபடியாக நடத்தி கொடுங்கள் என்று என்னையே நாடி வந்திருக்கும் என்னுடைய அன்பு குழந்தையான உன்னிடத்தில் உன்னுடைய எண்ணத்தை நான் எப்படி நிறைவேற்றாமல் இருப்பேன்? நீ எதை நினைத்து என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ அதையே நான் உனக்கு செய்து தரப்போகின்றேன் என்றெல்லாமே. உனக்கான வெற்றி செய்தியோடுதான் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் உனக்கு கொடுக்கப் போகும் பேரதிர்ஷ்ட வாக்கினை நீ முழுவதுமாக கேட்டால் உனக்கு பேரின்பத்தை தரக்கூடிய பேரதிர்ஷ்டத்தையும் நீ மகிழ்வோடு பெற்றுக்கொள்ளலாம். உறவுகளின் நெருக்கங்கள் உன்னிடமிருந்து குறைய குறைய உன்னை சுற்றிலும் விவாதங்களும் பின்னர் விரோதங்களும் நிறைகின்றதல்லவா? அதற்கு பதிலாக பொறுமையோடு உறவுகளை உனக்கு நெருக்கமாகவே வைத்துக் கொண்டுதான் போயேன். சில அனுசரணைகளும் விட்டு கொடுத்தலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் தேவையில்லாத பிரிவினைகளும் இருக்காது, நிம்மதியில்லாமல் விரோதங்களும் விவாதங்களும் வராது. உண்மையை உணர்ந்து கொள்ளேன் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கும் நல்ல மனிதர்களை நான் அடையாளம் காட்டுகின்றேன். அவர்களோடு நெருங்கி பழகு. தேவையில்லாத தீய எண்ணம் கொண்ட கெட்ட மனிதர்களையும் நான் அடையாளம் காட்டுகின்றேன். அவர்களிடம் நீ நெருக்கமாக பழக வேண்டாம். அதற்கு பதிலாக பேசியும் பேசாமலும் கண்டும் காணாமலும் விலகி இருந்தால் போதும். பிடிவாதத்தையும் விரோதத்தையும் வளர்த்துக் கொள்ளாதே என்றெல்லாமே. சில சிறந்த தருணத்திற்காகத்தானே நீ காத்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் நீ பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புகளை உன்னுடைய கண்களில் நான் காட்டுகின்றேன். காலங்கள் கடந்து போக போகத்தானே உன்னுடைய வாழ்க்கை என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசையெல்லாம் நாளை வரப்போகும் துன்பத்திற்கு காரணமாக இருக்கப் போகின்றது என்பதை நீ உணர மாட்டாய். ஆனால் உன்னுடைய Perumal எனக்கு தெரியும். எதுவாக இருந்தாலும் அளவோடு ஆசைப்படு. அதற்கான முயற்சிகளை மட்டும் நீ செய்ய தொடங்கிவிட்டாலே அது ஆசையோடு நின்று விடாது, அது லட்சியமாக மாறிவிடும். எப்பொழுது ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டு அதை கனவாக மட்டுமே கண்டு கொண்டிருக்கிறாயோ அது அடைவது மிகவும் தாமதமாகும். அதற்கு பதிலாக ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அடுத்த நொடியே அதற்கான முயற்சிகளையும் செயல்களையும் செய்ய தொடங்கிவிட்டால் அது உன்னுடைய லட்சியமாக மாறிவிடுகின்றது. லட்சியம் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் நான் துணையாய் நிற்பேன். உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவதற்கும் உன்னுடைய ஆசை கனவை நிறைவேற்றி சந்தோஷமாக நீ வாழ்வதற்கும் உன்னுடைய Perumal உனக்கு துணையாக இருக்கும் போது நீ கவலையே பட வேண்டாம் என்றெல்லாமே. யார் ஒருவர் உன் மீது பொறாமைப்பட்டு உன்னை வீழ்த்த நினைக்கிறாரோ, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அவர்தான் நிம்மதி இழந்து தவிக்கப் போகின்றார். அவரை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். உனக்குள் மன அமைதியும் சகிப்புத்தன்மையும் வளர்த்துக்கொள்.
உறவின் மூலமாக வரும் சண்டைகளை எளிதில் தீர்த்து விடலாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார் என் செல்லமே. ஒரு தீபத்திலிருந்து ஆயிரம் தீபங்களை ஏற்றினாலும் அதன் ஒளி சிறிது கூட குறைவது கிடையாது. அதே போல உன்னுடைய அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதினால் அது ஒருபோதும் குறையாது என் செல்லமே. தன்னை சுற்றி இருக்கும் எல்லாமே எல்லா மனிதர்களும் அழிவதை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட மனிதர்கள் என்னவோ அவர்களது வாழ்க்கையை மட்டும் நிலையானது என்பது போலத்தானே அவர்களுடைய வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எண்ணம் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய மனம் எவ்வளவு அழகானது, உனக்குள் எவ்வளவு அழகான குணங்கள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். அதை எப்போதும் உன்னிடமே வைத்துக் கொண்டால் உனக்கான நற்பலன்களையும் நன்மைகளையும் உன்னுடைய Perumal நான் அமைத்துக் கொடுப்பேன். உன்னுடன் பழகும் எல்லோர் மீதும் நீ பரிதாபப்படுவது கூட ஒரு விதமான பலவீனம்தான். எல்லோர் மீதும் நீ பரிதாபப்பட ஆரம்பித்து விட்டால் யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் எல்லோரிடத்திலும் பழகும் போதும் சற்று கவனமாகவே இரு. அறியாமையோடு நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட அறிவோடு ஒரு நாள் வாழ்வது மேல்தானே. பொறாமை கொண்ட, சுயநலம் உள்ள அல்லது நேர்மையில்லாத ஒருவன் சிறந்த பேச்சாளியாகவும் கட்டுடலோடு இருந்தாலுமே கூட கவர்ச்சி அற்றவன் என்றுதான் நான் சொல்வேன். இந்த தீய எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் என் அன்பு குழந்தையான நீ அமைதியோடும் பொறுமையோடும் நல்லெண்ணத்தோடும் இருப்பதால் தான் நீயே என்னுடைய கண்களுக்கு அழகான பிள்ளையாக தெரிகின்றாய். உன்னுடைய அழகான குணத்திற்கும் மனதிற்கும் நல்ல எண்ணங்களுக்குமாகவே உன்னுடைய வாழ்க்கையை நான் அழகாக அமைத்துக் கொடுக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வருத்தங்கள் எல்லாம் மாறப்போகின்றது. உன் வாழ்வில் மகிழ்ச்சியான காலங்கள் மலரப்போகின்றது. சர்வ நிச்சயமாய் உன்னுடைய வாழ்வில் சந்தோஷ தருணம் இது. தவற விடாதே. துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் தான் அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்வேன். இதோ இப்பொழுதே என்னுடைய கரங்களை பற்றிக்கொள். நாம் இருவரும் செல்லும் அந்த பாதைகளின் அழகை சொல்லும் வார்த்தைகளை நீ கேட்பாய். உன் வாழ்க்கையில் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, உண்மையான அறநெறியில் வாழ்தல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் உன்னுடைய பாதை மேலும் சுகமான பயணமாக அமையும். நீ என்னை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன்னுடைய மனதிலிருந்து ஆரம்பிக்கும் முன்னரே நான் உன் முன்னே வந்து நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் நினைவாக்கி தருவேன். உன்னை யார் முன்னிலையிலும் நான் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை நான் மிக விரைவில் வெற்றி என்கின்ற கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். அதற்கு கொஞ்ச காலம் பொறுமையாக மட்டும் இரு.
உனக்கான வாய்ப்பை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் தாங்கிக் கொண்டிருந்த நீ இப்போது உன்னுடைய கஷ்ட காலங்கள் முடிந்து சந்தோஷ தருணங்கள் ஆரம்பிக்கும் தருவாயில் மனம் தளர்ந்து போய் நிற்கின்றாய். எப்போது சோதனைகள் தீரும், எப்போது என் மனம் விரும்பிய வாழ்க்கையை நான் பெறுவேன் என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாய். இதோ இப்போது கூறுகிறேன், உன்னுடைய சோதனை காலங்கள் முடிவிற்கு வந்துவிட்டன. சர்வ நிச்சயமாய் இனி வரும் காலங்கள் உன்னுடைய சந்தோஷ தருணங்களே. இத்தனை நாட்களாக காத்திருந்து விட்டு இன்னும் கொஞ்ச நாட்களில் மனம் தளர்ந்து போய்விடாதே. நம்பிக்கை என்பதை ஊன்றுகோலாய் கையில் எடு. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையும் உன் மீது நீ வைத்திருக்கும் தன்னம்பிக்கையுமே உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையையுமே நிறைவேற்றி தந்துவிடும். வழிகள் இல்லா வாழ்க்கை இல்லை, வழிகள் இல்லா வழிகளும் இல்லை. கால நேரம் மாறும்போது அனைத்துமே இங்கு மாறும். உனக்கான கால நேரம் வந்துவிட்டது என்று கூறுகிறேன். இனி எல்லாம் மாறும், எல்லாம் சரியாகும், எல்லாம் சுகமாகும். அனைத்திற்குமே நம்பிக்கை மட்டுமே பிரதானம். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.